12 12 கிலோப்பா.
300 ரூபா வாங்கியிருக்கேன்.
அடுத்து 38 இளங்கோவில் ஒரே வையே.
குறையாத்தான் போகும் போல, பார்க்கலாம். ஏகே போடு, ஏகே.
7 5 6 7 8 வேறு 8 7 7 ரூபா
எத்தனை கிலோ?
12.
7 ரூபா 7 ரூபா டிஎஸ் கேளுங்க.
7 ரூபா டிஎஸ்கே.
ஏய் சுரேஷ், தச்சு விடுங்க டக்குன்னு, வண்டி ஏத்தணும்.
எப்பா 28 தொத்தாண்டி.
7 வேறு 20 30 35 35 6 7 8 9 40 வேறு 40 1 2 42 இப்ப
42 விபி. அடுத்து 56 விஸ்கி ஹெச்ஒய்.
ஏகே போட்டு கொடுப்பா, ஏகே போட்டு கொடுப்பா. 45 ரூபா.
7 வேறு 45 50 50 50 ரூபா இப்ப இல்லை
50 ரூபா விபி.
56.
ஒரு ஆள் வாங்க.
56 எஸ்எம்ஆர்.
ஏ முக்கா வாப்பா.
அடுத்து அதுதான் வைக்கலாம்.
ஏன் பையன் என்ன அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்க ஒன்றும்
வாங்கப்பா,
என்ன மக்களை எங்கெல்லாம் எடுத்து போட்டு விடப்பா, சம்சாரி கிறங்குறாங்க சொல்லு.
எல்லாத்துக்கும் எடுக்கிறேன். நீ செல்லு பார்க்கலாமே, அன்றாட வேலையை பார்த்துக்கலாம், போகிற ஏலத்தை பார்த்துக்கலாம். நீங்கள் யூடியூப் உங்கள் செல்லே பார்க்கலாமே, டச் செல்லு பார்க்கலாம்.
எங்க அனுப்புற எடுத்து எடுத்து? நீ எதுக்கு இந்த மாதிரி எடுக்கிற?
உங்களுக்கு எல்லாம் இப்போ சம்சாரி இப்போ பார்த்துக்கிறது தான். செல்லில் வந்து பார்க்கலாம். இங்கே நடக்கிறது எல்லாம் உங்கள் செல்லுக்கு வந்துடும்.
59. 59.
வண்டி ஏற்றி வேகமா அனுப்பிச்சு விட போறேன். முருங்கை வேணாம் வேணாம், எடுத்துட்டு அனுப்பிச்சு விட்டு வாங்கிட்டு அனுப்பிச்சு போய்.
அடுத்து 61.
இப்ப என்ன? ஏய், இப்ப என்ன? இப்ப போன் வரலையா?
மனோஜ் மனோஜ்.
வாங்கிட்டே கீழே வாங்கிட்டு வாங்கிட்டு.
ஒரே வையே.
7 வேறு 20 வேறு 20 1 2
போலாம்னு நினைப்பு வரணும்.
உசிலம்பட்டியிலேயும் இப்போ பெரிய மார்க்கெட் இருக்குன்னு எல்லாத்துக்கும் பரவாயில்ல வந்து ஒரு விளம்பரம் தான்.
ஆமாம், அது கட்சியில் இருக்கியா நீ?
ஆ, பிஜேபி
பிஜேபி இருக்கியா?
எப்பா எழுந்தியப்பா.
என்ன பொறுப்பு இருக்க?
பொருளாளர்
அடுத்து அளவு வண்டி 14. 14.
7 வேறு 20 30 35 35 35
எந்த ஏரியா நீ?
பெருமாள் பட்டிப்பா, வெள்ளமாள்பட்டி இருக்குல்ல, வத்தல்குளம் தான்.
35 விற்பனைக்கு.
35 விபி.
ஸ்ரீரங்கம் முத்தையா தெரியுமா?
ஆ தெரியும்.
அடுத்து 58 மீனா ஒரே வையே.
நானும் பிஜேபி காரன் தான்.
அப்படியா?
ஆமாம், நான் பூத்து கமிட்டி தலைவர்.
அப்படியா, சந்தோஷம். எந்த இதில் இருக்கீங்க?
7 வேறு 40 வேறு
வெள்ளானி கம்யூனிட்டி அஞ்சு அஞ்சு
வில்லானிக்கா?
40 வேறு
அஞ்சு
சரி சரி.
41 41 2 42
நான் ஒரு 10 வருஷமாக இருக்கேன்.
நான் இருக்கிற 20 வருஷம் 30 வருஷமா.
42 41 பிஎஸ்
நான் ஒரு 10 வருஷமாக தான் இருக்கேன்.
பிஎஸ்.
நம்ம விவசாயத்தையும் பார்த்துக்கிறது,
ஒரே வை பாரு.
பொழப்பையும் பார்க்கணும்லப்பா.
ஆமாம், அதே முக்கியம்.
கட்சி வந்து செல்வாக்கு தான், கட்சி ஊற்றாது.
அடுத்து 18 கிலோ வாரிசு.
ஆமாம், கஞ்சி ஊத்தாத.
7 7 5 6 6 6 ரூபா 6 ரூபா டிஎஸ் கேளுங்க.
பணம் இருந்தால் நிறைய செலவழிச்சுட்டே இருக்கலாம்.
6 ரூபா பிஎஸ்.
ஆமாம் ஆமாம்.
பிஜேபியில் வந்து காசு எதிர்பார்க்கக்கூடாது.
அடுத்து 24 டிஎஸ். 4 டிஎஸ்.
7 7 10 வெறும் 10 11 12 12 12 12 முத்துப்பண்டி மணிக்கு.
12 ரூபா முத்து பண்ணியம்மா. அடுத்து 63 பொண்ணு வரையவங்க.
1 1 7 வெறும் 45 50 வெறும் 50 50 1 51 51 ரூபா சேர்ப்பிக்க.
51 ரூபா சேர்த்து. அடுத்து 43 அனிதா.
7 வெறும் 35 6 7 8 9 40 1 41 42 43 4 45 45 விப்பிலிக்க.
45 பிபி.
43 ஏகே போடு.
அடுத்து 45 சாந்தி.
7 1 ரூபா 2 3 4 5 6 7 7 ரூபா 7 ரூபா ராணி அடிங்க.
7 ரூபா ராணி. அடுத்து 5 கிலோ மணி.
நீங்கள் சொல்லலாம்.
பேசுறான்
ஏ இல்லைடே பாப்பா.
பேச.
இல்லை, அதெல்லாம் சொல்லியாச்சு.
7 பேர் 30 விடுவாங்க. வேறு 30. 7 பேர் 25 25 25 மில்ல அடிங்க.
25 சுலாமி.
வெயில் இன்னைக்கு அப்படியே அடிக்கும், மழை வரக்குமா? வெயில் கொஞ்சம் கூட தடிக்கும்.
7 பேர் 20 பேர் 20. ஏய் போட போடுவாமே. 7 பேர் 20 7 பேர் 15 15 15 டிஎஸ் கழிக்க.
5 ரூபா டிஎஸ்.